ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின்போது 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக மக்களவையில் நடுவண் அமைச்சர் ராஜ்நாத் சிங் விளக்கம். பீகாரில் 2016 முதல் 2024 வரை அரசு நிதியில் 70,878 கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தகவல். தி.மு.க. அரசின் மகத்தான கொள்கை மணல் கொள்ளை மட்டுமே, காவிரி நீர் கடலில் வீணாக கலப்பதை குறிப்பிட்டு anbumani ramadoss விமர்சனம். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் 2 நாட்களில் 3 அடி உயர்வு. மேட்டுப்பாளையம் பில்லூர் அணையிலிருந்து அதிக அளவில் உபரிநீர் வெளியேற்றப்படுவதால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. தேனி மாவட்டம் தம்மிநாயக்கன்பட்டியில் ஆசிரியர் பணியிட மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு பள்ளியை பொதுமக்கள் முற்றுகை. மேட்டூர் அணையிலிருந்து வீணாக கடலில் கலக்கும் நீரை பயன்படுத்தும் வகையில் வாய்க்கால் அமைக்க சேலம் ஆட்சியரிடம் விவசாயிகள் கோரிக்கை. ஆடிப்பூரத்தையொட்டி மாங்காடு காமாட்சியம்மன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு நீராட்டில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. திருவள்ளூர் அருகே பட்டறை பெரும்புதூரில் அரசு குவாரியில் அளவுக்கு அதிகமாக மணல் எடுப்பதாக கூறி சரக்குந்துகளை சிறைபிடித்து பொதுமக்கள் போராட்டம். நுகர்பொருள் வாணிபக் கழக கிடங்குகளில் தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகளை அப்புறப்படுத்த கோரி கும்பகோணத்தில் தொழிற்சங்கத்தினர் போராட்டம்.